தற்போது பரபரப்பாக பேசப்படும் திருவிழாவாகவும் ட்ரெண்டிங்காகவும் இருக்கும் திருவிழா VINAYAGAR SATHURTHI ஊர்வலமாகும். புதுக்கோட்டை மாவட்ட பகுதியில் சுமார் 40 ஆண்டு காலத்திற்கு உள்ளாக நடத்தப்படும் இந்த திருவிழா தற்போது பெரியவர்கள் முதல் சிறுவர்கள் வரை அனைவரையும் மிகவும் கவனமாக ஈர்த்துள்ளது. உள்ளூர் திருவிழாக்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தரப்படுகிறதோ அதைவிட கூடுதலான ஒரு இடத்தை பிடித்திருக்கிறது VINAYAGAR SATHURTHI திருவிழா என்று சொல்லலாம். இந்த ஆண்டு திருவிழா கடந்த 27ஆம் தேதி என்ற போதிலும் அதனைத் தொடர்ந்து ஒரு வார காலத்திற்கு இந்த VINAYAGAR SATHURTHI ஊர்வலம் மிகவும் பரபரப்பாக கொண்டாடப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் alangudi யில் ஒரு சிலையை மட்டும் வைத்து VINAYAGAR SATHURTHI ஊர்வலம் நடத்தினாலும் மிகவும் பரபரப்பாக பேசப்படும் ஒரு விழாவாக மாறியிருக்கிறது. அதற்கு காரணம் பல இருக்கலாம். ஆனாலும் காவல்துறையினரும் வருவாய்த்துறையினரும் எந்நேரமும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு விழாவாகவும் மாறியிருந்தது. புதுக்கோட்டை மாவட்ட இந்து முன்னணி மாவட்ட பொறுப்பாளர்களில் ஒருவராக இருக்கும் அபிமன்யு முருகேசன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட துணைத் தலைவரும் பெருந்தொழிலதிபருமான திரு முருகானந்தம் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு இந்நிகழ்வில் சிறப்புகளை சேர்த்திருந்தார். பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பெரும் அரணாகவும் வந்திருந்து இந்நிகழ்வில் முக்கிய பொறுப்புகளை எடுத்துக்கொண்டார். அபிமன்யு முருகேசனால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்வில் இந்து முன்னணியின் மாவட்ட தலைவர் கற்பக வடிவேல், மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பாலசுப்பிரமணியம், பெருந்தொழிலதிபரும் கட்சியின் பொறுப்பாளர்களில் ஒருவருமான மேலவிடுதி கார்த்திகேயன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பு செய்தனர். வட்டங்கச்சேரி திடலில் கொடியசைத்து துவக்கி வைத்தார் பெருந்தொழிலதிபர் முருகானந்தம். அங்கிருந்து அரசமரம் வழியாக alangudi பேருந்து நிலையம் சென்று திரும்பவும் அதே வழியில் வந்து alangudi யின் முக்கிய வீதிகளின் வழியாக செட்டிகுளத்திற்கு கொண்டு சென்று பிள்ளையார் சிலை கரைக்கப்பட்டது. இந்த நிகழ்வால் மத ரீதியான மோதல்கள், கலவரம் எதுவும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக 100க்கும் மேற்பட்ட போலீசார் குவித்து வைக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.